Om sakthi ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உனக்கு நண்பர்களை விட எதிரிகள் தான் அதிகம் என்றால் சந்தோஷப்பட்டுக்கொள். நூறு நண்பர்கள் தரும் ஊக்கத்தை விட நாம் வளர்வதற்கு ஒரே ஒரு எதிரி தரும் ஊக்கம் சிறந்தது. நம் தன்மானத்தை பதம் பார்த்து தன்னம்பிக்கையை தூண்டுவது எதிரிதான். எதிரி முன் வளர்ந்து காட்ட வேண்டும், வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணமே உன் வாழ்வில் உன்னை உயர்த்தும். உன் வாழ்க்கையை நினைத்து பயந்து கொண்டே இருக்கிறாய். ஆனால் ஒன்றை தெரிந்து கொள், பயத்தின் முடிவில்தான் துணிச்சல் இருக்கும். கஷ்டங்கள் தான் வாழ்க்கை என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். கஷ்டங்கள் தான் இஷ்டப்பட்டதை அடைய வழிவகுக்கும். எனக்காக யாரும் இல்லை என்று புலம்புகிறாய். ஒன்றை புரிந்து கொள், தனிமை கிடைப்பது உன்னை நீயே தெரிந்து கொள்ள. உன்னை பற்றி உன்னை விட வேறு யாருக்கு தெரியும்? நம்பிக்கையோடு இரு, எப்பொழுதும் யாரையும் சார்ந்திருக்காதே. உன் காலில் நீ நிற்க முயற்சி செய். உனக்கென ஒதுக்கப்பட்ட நல்லதொரு பாதையில் செல். உன் வாழ்க்கையை ரசித்து வாழ பழகு. வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்று நினைத்துக்கொள். சந்தோஷமாகவே கேள் கண்மணி, நான் எல்லாவற்றையும் சரி செய்து விட்டேன். உனக்கு நல்லது நடக்கும் காலம் நெருங்கிவிட்டது. ஏன் இத்தனை கவலைகளும் குழப்பங்களும் உனக்கு? தெளிவாய் இரு. எந்த சூழ்நிலையிலும் மனதை குழப்பிக் கொள்ளாமல் தெளிவாய் இரு. ஒருவர் உனக்கு வேண்டிய உதவியை செய்கிறார் என்றால் முற்பிறவியில் உன் உதவியை பெற்றவராக இருக்கும். அந்த கடனை அடைக்கவே இந்த பிறவியில் உன்னோடு அன்பாக இருக்கிறார்கள். அதே போலத்தான் உன்னை யாராவது ஏமாத்தி சென்று விட்டாலோ, உன் மனதை காயப்படுத்தி சென்றாலோ, நீ செய்த கர்மாவை கழிக்கவே இப்பிறவியில் உன்னை பின்தொடர்கிறார்கள். யாருக்கோ நீ தெரிந்தோ தெரியாமலோ செய்த நன்மை தீமைகளை இப்பொழுது நீ பெற்றுக் கொண்டிருக்கிறாய். உன் கர்மாக்கள் கழிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள், உனக்கு கஷ்டங்களை கொடுப்பவர்களுக்கும் கர்மா என்ற ஒன்று இருக்கிறது. அவர்கள் உனக்கு இழைக்கும் தீமைகளை வேறு யாரேனும் மூலமாக அவர்களுக்கு பெற கூறும். இப்பொழுது நீ அனுபவிக்கும் கஷ்டங்கள் எல்லாம் நான் உனக்கு கொடுக்கும் சோதனைகள் என்றுதானே நினைக்கிறாய்? நிச்சயமாக இல்லை குழந்தையே. எந்த தாயாவது தன் பிள்ளையை தண்டிப்பாளா? தன் பிள்ளையை சோதிப்பாளா? அப்படி இருக்க நான் எப்படி உன்னை தண்டிப்பேன்? நான் உனக்கு தாயும் தந்தையுமாக இருந்து உன்னை பாதுகாப்பேன். என்னை நம்பு, என் வாக்கு என்றும் பொய்க்காது. நான் இருக்கிறேன், பயப்படாமல் இரு தங்கமே. உன் மனவேதனைகளும் உன் மனக்குழப்பங்களும் அதிகரித்து கொண்டு வருகிறது. முன்பெல்லாம் இது எனக்கு வேண்டும் செய்து கொடுங்கள் அம்மா என்று கேட்பாய். பின் ஒரு சமயத்தில் அம்மா செய்து கொடுப்பார் என்று நம்பிக்கையோடு இருந்தாய். ஆனால் இப்பொழுதோ காலங்கள் செல்ல செல்ல லேசான மனம் தளர்ந்து வருகிறாய். கண்மணி, இந்த சூழ்நிலையில் இத்தனை போராட்டங்களுக்கு மத்தியில் இவ்வளவு தைரியமாக நீ நிற்பதே பெரிய விஷயம்தான். உன் வேண்டுதலை உன் அம்மா செவிசாய்க்கவில்லை என்று நினைக்காதே. நிச்சயம் நிறைவேறும். உன் அம்மா நடத்தி தருவேன். என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை வீணாக்க மாட்டேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.